நம்மக்கிட்டே பேசிட்டு ப்ளாக் பண்ணிட்டாங்களே, அப்படியான ஒரு சுச்சுவேஷன், அப்படியான ஒரு சூழ்நிலைமையை விட்டு கடந்து வந்த ஒருத்தராக ஒரு உண்மையான அன்பு வச்சு உண்மையான பாசம், உண்மைக்கு கவலைப்படுறீங்க அப்படின்னு சொன்னால் நெஞ்சை தட்டி சொல்லிக்கொள்ளுங்க. உண்மையான காதல், உண்மையான காதலாக நேசித்திருப்பீங்க. யார் யாரெல்லாம் இந்த நேரத்தில் அழுது கொண்டு ஒரு டிப்ரெஷனாக எனக்கு மறக்கவே முடியலை அப்படின்ற ஒரு ஹம்பிள் பர்சனாக ஒருத்தரை வச்சுருப்பீங்க மனசில். அப்படியான ஒருத்தர் உங்களோட லைஃப்பில் இருந்திருந்தால், அவங்க உங்களை விட்டு போயிருந்தாலோ, நீங்கள் கடைசி வரைக்கும் நினச்சிக்கொள்ளுங்க, உங்களுடைய காதல் உண்மை, உங்களுடைய மனதளவில் நீங்கள் உண்மை. சரி, நம்மளோட இருந்தவங்க நம்மளை விட்டு மிச்சம் ஒரு தூரத்துக்கு வெகுவாக போயிருக்காங்க, என்ன காரணமாக இருக்கும் எப்போ சரி யோசித்து பார்த்துருக்கீங்களா? சரி, நீங்கள் ஒரு கேள்வியாக கேட்டால் அதை ஏன் நீ எதுக்குற, என் கூட கூட பேசுகிற அப்படின்டுவாங்க இல்லையா? அவங்களா கேட்டால் நீங்கள் கட்டாயம் பதில் சொல்லியே ஆகணும். அப்படியான ஒரு பர்சனுக்கு நீங்கள் என்ன செஞ்சிருப்பீங்க அப்படின்றத நான் சொல்கிறேன். சரியாக இருந்தால் கொமெண்டில் சொல்லுங்கள். அளவுக்கு அதிகமான நம்பிக்கையும் அளவுக்கு அதிகமான பாசத்தினையும் கொடுத்திருப்பீங்க. இது ரெண்டுமே ஆபத்தானது. இது ரெண்டுமே உண்மைக்கு ஆபத்தானது. எப்பயுமே ப்ளாக் பண்ணிட்டோ உங்களை விட்டோ போயிருப்பாங்க இல்லையா அந்த பர்சன், அவங்கள்ட்ட வந்து நீங்கள் அளவு கடந்த ஒரு நம்பிக்கையை அஸ்தீர்ணப்படுத்தியிருப்பீங்க. அதாவது அவன் அப்படி செய்ய மாட்டான், அவள் அப்படி செய்ய மாட்டாள் அப்படின்னு இல்லை, அப்படியே நாட்கள் உங்களோட பேசிக்கிட்டு இன்னொருத்தரோட பேசியிருப்பாங்க. உங்களுக்கும் ஒரு காதல் உணர்வு தந்திருப்பாங்க. இன்னொருத்தரை ஒரு லைஃபுக்குள்ளேயும் போகிறதுக்காக முயற்சி செஞ்சுருப்பாங்க. இன்றைக்கி அதிக அளவில் எல்லா விஷயத்தையும் பார்க்க ஒருத்தருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் போடப்படுகின்ற ஸ்டேட்டஸ் முக்கியமாக தெரியுதோ இல்லையோ, யார் என்னென்ன ஸ்டேட்டஸில் இருக்காங்கன்றது வந்து முக்கியமாக தெரியுது. அன்புக்கும் உண்மையான காதலுக்கும் மதிப்பு குறைந்து நான் இப்படி ஒரு ஸ்டேட்டில் இருக்கணும், அதுக்கான ஒரு கைண்டட் பர்சன் வந்து நான் தேடிக்கொள்கிறேன் அப்படின்றது தான் இருக்காங்களே தவிர உண்மையான காதல் இப்போ செத்து மடிந்துட்டு. அதுக்கு உண்மையாக என்ன சரி ஒன்று சொல்ல போனால், உங்களுக்கு ஆரம்பத்தில் தெரியும், அதாவது காதல் கடிதங்கள் எழுதப்படுகின்ற பேனாக்கள், காதல் கடிதங்கள் எழுதப்படுகின்ற பேனாக்கள் இன்று பொய் பேச விரல்கள் வந்த பின்பு தான், அதாவது இலத்திரனியல் ஊடகத்தில் இன்றைக்கி பொய் பேசுவதற்காக செட்டிங்கில் விரல்கள் வந்த பிறகுதான் மெய் பேசிய பேனாக்கள் எல்லாம், காதல் உணர்வுகளை தூண்டிய பேனாக்கள் எல்லாம் இன்று செத்து மடிந்து போய் கிடக்கின்றது. அதே மாதிரி தான் இவங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்றதுல வந்து எப்பயுமே கூட நேரம் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி நீங்கள் கூட நேரம் ஒரு யோசிக்கிற ஒருத்தராக இருந்தால் மிக விரைவில் ஒரு மனநல மருத்துவரை சந்திக்க வேண்டி வரும்.
இன்றைக்கி நடந்த இன்சிடென்ட், இன்றைக்கி நடந்த ஒரு பேரிழப்பு, ஒரு அன்பு வச்சவர் உங்களோட இல்லை அப்படின்றத இன்றைக்கி ஒரு டைரி எழுதுகிற பழக்கமாக்கி கொள்ளுங்கள். ஒரு நாலு எட்டில் எப்பயுமே அந்த டைரியில் எழுதி கொள்ளுங்கள். இன்றைய டேட், இன்றைய டைம், இன்றைய எத்தனாவது நிமிடம் அப்படின்ற கூட எழுதிருங்க. எழுதி ஃபுல் லைஃப்பையுமே ஒட்டு மொத்தமாக டைரியில் எழுதி ஒரு பேக்கில் கட்டி தூக்கி ஒரு உயரமான இடத்துல போட்டுருங்க. அதை ஒரு மூணு மாதத்துக்கு பிறகு எடுத்து அந்த டைரியை விரித்து படிங்க. சில சில மோஷன்ஸ் உங்களுக்கு விளங்கும். லைஃப்பில் என்ன மாற்றம் உங்களுக்குள்ள இருக்குது. அப்படியான ஒருத்தர் உங்களை விட்டுட்டு போகாட்டி அந்த இடத்துல மூணு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்றது ஒரு டிஸ்டன்ஸ் உங்களுக்கு வந்து லைஃப்பில் இம்பார்ட்டன்ட் இல்லையா, அது விளங்கும். மூணு மாதத்துக்கு பிறகு ஒன்பதாவது மாதம் எடுத்து அதே டைரியை படிங்க. அப்படி நாட்கள் கூட்டி கொண்டு போய் கடைசியாக மூன்று வருடங்களுக்கு பிறகு நீங்கள் அந்த டைரியை படிச்சிங்கன்னு சொன்னால் கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் இப்படியான ஒரு பர்சனை நீங்கள் விட்டு பிரிந்திருக்காட்டி இப்படியான இருக்கிற ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்க முடியாது என்பதுன்னு உணர்ந்து கொள்வீங்க. இது எப்படி வாழ்க்கையில் உணர்ந்தவர்கள் யாரா சரி இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.